Okay, the next speaker to share his story is somebody I've met 35 years ago, 37 years ago. We were classmates in school, and 37 years later, I get to introduce him. Uh, he actually, in this part of the world and maybe across India, doesn't need too much of an introduction. He's a well known actor, respected for his work. Uh, you know, in in all the serials that he's done, in the movies that he's done, he's won several awards. Let me name a few of the awards that he has actually won: the Tamil Nadu State Television Award, Sun Kurubam virudugal, the Southern India Cinematography uh, Association Award, just to name a few. Uh, very talented, multi-talented, ladies and gentlemen, put your hands together for Mr. Sri Kumar. கணேஷ்யூ ஓகே எல்லாருக்கும் தமிழ் தெரியும்ல தரலாம் கற்றுக்கோங்க சரி நான் டக்கு டக்கு டக்குன்னு போடுறேன் டைம் கிடையாது ரெண்டாவது நான் இங்கே நின்று நிற்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஜீசஸ் தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் எனக்கு ஜோஷுவா பிரதர் ஃபோன் பண்ணும்போது நான் ஃபஸ்ட்டு வர வரமாட்டேன் வரவே மாட்டேன் அப்படிதான் சொன்னேன் ஏன்னா எனக்கு ஃப்ராங்காக சொல்கிறேன் இந்த பெரிய இடம் தப்பா எடுத்துக்காதீங்க பணக்காரங்கன்னா பிடிக்காது எனக்கு அது பிடிக்காது எனக்கு நான் வந்து இந்த ஸ்லம் ஏரியா அந்த சர்ச் அப்படி போடுறான் எனக்கு பிடிக்கல எனக்கு சரி இல்லைங்க அப்படின்னோன்னா அதுக்கப்புறம் அவரோட பேசணுன்னா அப்புறம் ஹம்பிள்னஸ் அப்புறம் ராஜீவோட ஹம்பிள்னஸ் எல்லாத்துக்கு மேலே கிரைஸ்டோட லவ் ஓகே எனக்கு கொண்டாந்துருச்சு இப்போ நான் பேச போது டக்கு டக்கு டக்குன்னு இருக்கோம் உங்களுக்கு பிடிக்கலாம் பிடிக்காமல் போகலாம் அதை பற்றி எனக்கு அவ்வளோ இல்லை நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்தோடனே யோசித்தோட அந்த அந்த இது எல்லாரோட ஃபோட்டோஸ்லாம் பார்க்கும்போது இதுக்கும் எனக்கு சம்மந்தமே இல்லை இங்கே ஃப்ரண்ட்டில் உக்காந்துருக்கு அவங்களுக்கு ஈக்குவல் நான் இல்லை நான் ஒன்றுமே இல்லை நான் ஏன் இங்கே இருக்கிறேன்னு எனக்கு புரியவே இல்லை அவங்களோட அளவுக்கு நான் படித்தவன் கிடையாது டென்த்துக்குள்ள சீட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி வெளியே போய் டுட்டோரியலில் காசு கொடுத்து மேக்ஸ்லேயும் ஹிந்திலையும் பாஸ் பண்ணுவேன் எனக்கு பெரிய பேங்க் பேலன்ஸ் கிடையாது எதுவுமே கிடையாது நான் இங்கே ஐ டோன்ட் பிலாங் இயர் ஐ டோன்ட் பிலாங் இயர் இப்படி யோசிக்கும் போது அப்புறம் ஒரு விஷயம் எனக்கு என்ன தோணுச்சுன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு நீங்கள் போயிருப்பீங்க போலீஸ் ஸ்டேஷனில் போனீங்கன்னா காந்தியோட ஃபோட்டோ இருக்கும் நேதாஜியோட ஃபோட்டோ இருக்கும் பக்கத்துலேயே வந்து திரு அக்யூஸ்ட் ஃபோட்டோ கூட இருக்கும் எப்படி வாழணும் எப்படி வாழக்கூடாதுன்னு அந்த அக்யூஸ்டு ஃபோட்டோ தான்ண்ணா ஆனால் இந்த அக்யூஸ்டு இந்த திருட வித்தியாசமான ஒரு திருடன் இந்த திருடன் யாருனா ஜீசஸ் கூட ரெண்டு பேர் சிலுவை ஆரஞ்சாங்க தெரியுமா அதை ஒரு திருடம் தான் தெரியுமா கடைசியில் ரிப்பன் பண்ணாலும் தெரியுமா கடைசியில் ஜீசஸ் கூட போனாலும் தெரியுமா அந்த தான் இந்த திருட ஸோ அதுதான் முக்கியம் இங்கே என்னோட ஸ்டோரியை சொல்றதை பற்றி ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை நான் ஒரு வேஸ்ட்டு நான் என்றைக்குமே நினைக்கிறது என்னன்னா என்னோட எதுவுமே என்னோட ஃபோட்டோ கூட இங்கே போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன் தயவுசெய்து அந்த கர்மத்தை க்ளோஸ் பண்ணிடுங்க இந்த ஸ்பாட் லைட் என் மேலே படக்கூடாது இது எனக்கு ஐ டோன்ட் டிசர்வ் திஸ் இந்த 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 லைட் இந்த ஸ்பாட் லைட்டு இந்த கிளாப்ஸு இந்த இந்த இது இந்த ப்ரேஸ் எல்லாம் ஜீசஸ்க்கு மட்டும்தான் ஜஸ்ட் அ டாங்கி ஐ அம் ஜஸ்ட் அ டாங்கி ஐம் வர்த்லஸ் டாங்கி என் மேலே உக்காந்துருக்க ஜீசஸ்க்கு மட்டும்தான் மரியாதை நான் ஒன்றுமே கிடையாது ஸோ நான் இங்கே வந்திருக்கிறது எப்போதுமே எல்லாருக்கும் சொல்றது ஒன்று தான் உங்கள் எல்லாரு காலனியும் செருப்பு இருக்கும்ல ஷூ இருக்கும் இல்லையா இருக்கும் இல்லையா அந்த ஷூ அந்த செருப்பு தான் நான் ஆனால் உங்கள் தலைமையில் இருக்க போற கிரவுன் யாருன்னா ஜீசஸ் ஓகேவா சோ என்ன நீங்க செருப்பா பார்த்தா போதும் தப்பு கிடையாது சோ ஏன்னா சீடரோட கால கழுவுனர் ஜீசஸ் அந்த ஜீசஸோட ஸோ நான் சோ நான் அங்கதான் என்னை பத்தி டக்கு டக்குன்னு சொல்லுதான் வந்து எங்க அப்பா பேர் சங்கர் கணேஷ் அவர் ஒரு மியூசிக் டைரக்டர் அவர் கிட்டத்தட்ட தமிழ் படம் கன்னடா ஹிந்தி எல்லாம் சேர்த்து ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் மூவிஸ் பண்ணியிருக்காரு என்னோட தாத்தா அவர் பேர் ஜி என் வேலுமணி அவர் வந்து எம்ஜிஆர் சிவாஜி வச்சு அதிக அதிக படங்கள் ப்ரொடியூஸ் பண்ண ஒரு ப்ரொடியூசர் படகோட்டி பாதகாணிகை கூடியிருந்த கோயில் சந்திரோதயம் எக்ஸட்ரா எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா எம்ஜிஆர் சிவாஜியோட முக்காவாசி படம் அவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க ஆனால் நான் சங்கர் கணேஷோட பையன் சொல்கிறத விட ஜிஎன் வேலுமணியோட பேரன் சொல்கிறத விட ஜீசஸோட பிள்ளை அதுதான் உண்மை இங்கே இருக்கிற எல்லாரும் எனக்கு ஈக்குவல் இங்கே இருக்க இங்கே இந்த பின்னாடி இருக்கவங்க முன்னாடி இருக்கவங்க இந்த வித்தியாசமெலாம் எனக்கு கிடையாது இங்கே எல்லாருமே ஜீசஸோட பிள்ளைங்க அது மட்டும்தான் எனக்கு அன்னக்கு தெரியுது நான் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஹிண்டு ஃபேமிலியில் வந்துடுவேன் நான் எங்கள் மதத்தை பற்றி பேசுகிறதுக்கோ மத பிரச்சாரம் பண்ணுறதுக்கோ இல்லை உங்களை வந்து பிரெயின் வாஷ் பண்ணுறதுக்கோ இல்லை அது வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கெல்லாம் வரல என் லைஃப்பில் நடந்த சில விஷயங்களில் டைம் கம்மியாக இருக்கலாம் டக்கு டக்குன்னு சொல்லிட்டு போனதுக்காக வந்திருக்கேன் நான் ஒரு ரொம்ப ஸ்ட்ராங் ஹிண்டு ஃபேமிலியில் சேர்ந்துவேன் எங்கள் வீட்டு பூஜை ரூம்லேயே வந்து கிட்டத்தட்ட வந்து இரநூறு முந்நூறு சாமி ஃபோட்டோ இருக்கும் பக்கத்தில் ஜீசஸோட ஆல்ட்ரு இருக்கும் பைபிள் இருக்கும் அதுக்கப்புறம் இந்த பக்கம் முஸ்லீம் சகோதரர்களோட குரான் இருக்கும் அந்த எல்லாம் எல்லாமே அந்த எல்லாமே இருக்கும் வாரத்தில் ஏழு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சாமி கொடுத்துருவோம் நான் எப்படின்னா நான் வந்து ஸ்கூல் படிக்கும்போது தேர்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது சபரிமலைக்கு போக ஆரமிச்சிவேன் நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் சபரிமலைக்கு போயிருக்கேன் இருபத்தஞ்சி வருஷம் ரொம்ப ஸ்ட்ராங் ஹெண்டு நான் தீ மிதிப்பேன் சட்டி தூக்குவேன் வேல் குத்துவேன் எல்லாம் பண்ணுவோம் அதே சமயத்தில் பஸ்ஸுக்கு போனால் ஆஃப் ஆதரனா காலையில் ப்ரேயர் அங்கே போவேன் சாப்பிளுக்கு போவேன் சர்ச்சுக்கு போவேன் தர்காவுக்கு போவேன் தௌசண்ட் லைட்டுக்கு போவேன் எங்கெங்க என்ன எங்கெங்கே இருக்கோ எல்லா இடத்துக்கும் எல்லாமே போவேன் எல்லாருமே ஒன்று எல்லாமே ஒன்று அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் இப்படி இருக்கும்போது எங்கள் அம்மாவும் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங் ஹெண்டு இப்படி இருக்கும் போது எங்கள் அம்மாவுக்கு சில ப்ராப்ளம் வந்து ஷிவ் சர்ச்சிங் ஷிஆர் சர்ச்சிங் சம்திங் வீடு இருக்குது கார் இருக்குது பணம் இருக்குது வசதி இருக்குது எங்கள் அப்பா அம்மாவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சது கருணாநிதி ஐயா எங்கள் அக்கா எங்கள் எங்கள் அக்காவோடய பர்த்டே வந்துச்சுன்னா அவங்க வந்து கேக்கே எம்ஜிஆர் ஐயா மொழியில் உட்காந்து கேக்கை வெட்டுவாங்க ஜெயலலிதா அம்மாவுக்கு ஃபர்ஸ்ட் வருஷம் படத்தில் பாட வச்சது எங்கள் அப்பா தான் எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப க்ளோஸ் இங்க எல்லாருமே எங்கள் வீட்டில் எல்லாருமே தெரியும் எல்லா சினிமாக்காரர்கள் ரஞ்சி சார் கமல் சார் எல்லாேருமே தெரியும் எல்லாமே இருக்குது இன்ஃப்ளூவன்ஸ் இருக்குது பணம் இருக்குது வெங்காயம் வெள்ளை புண்டு லொட்டு லொசுக்கு எல்லாமே இருக்குது ஆனால் எதையோ உங்களுக்கு தேடுறாங்க தேடினது உங்களுக்கு கிடைக்கல கிடைக்காதனா டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்க டிப்ரெஷன் போகும்போது ரெண்டு மூணு வாட்டி சூசைட் பண்ணிக்க ட்ரை பண்ணுறாங்க நான் ஸ்கூலில் இருக்கும்போது இருக்கும்போது சூழல் இருக்கிறவங்க அம்மா விஷம் குடிச்சிட்டாங்க அம்மா பாய்ச்சு சாப்பிட்டாங்க அம்மா சாப்பிட்டாங்க ஸ்கூலில் வந்து ஓடுவேன் எத்தனையோ வாட்டி அவங்களுக்கு அவங்க என்ன வேணும்னு அவங்களுக்கு தெரியல அப்போ அவங்களுக்கு பைபிள் பற்றி தெரிஞ்சு ஜீசஸை பற்றி தெரிஞ்சு ஜீசஸை பற்றி அவங்க ஏற்றுக்கிட்டு அவங்க ஜீசஸை பற்றி பைபிள் படிக்க ஆரம்பிக்கும் போது எங்கள் அப்பா சொல்லி நான் வந்து பைபிள்லாம் படிக்காதீங்க பைபிளெலாம் படிக்கூடாது அப்படின்னு சொல்லி பைபிளை தூக்கி பரணமான தூக்கி போட்டு நீங்கள் பைபிளில் படிக்கக்கூடாதுன்னு சொல்லி எங்கள் அம்மா கிட்ட சண்டப்பட்ட எங்கள் அம்மா சொன்னாங்க என்னைக்கி அது ஒரு நாள் ஜீசஸ் தான் உண்மையான நீ தெரிஞ்சுப்பேன்னு சொன்னாங்க அப்படியே வாழ்க்கை போயிட்டு இருக்கு என்னோட ஸ்கூலில் வந்து நான் ராஜீவ் மாதிரிலாம் நல்ல ஸ்டூடியோ ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது ஃபஸ்ட்டு சப்ஜெக்ட்லேயும் ஃபெயில் ஆவேன் ரெட் கலரில் இருக்கும் என்னோடய ரிப்போர்ட் கார்டு மாடல் சயின்ஸில் மட்டும் தான் பாஸ் பண்ணுவேன் அதுவும் தேர்ட்டி ஃபைவ் அவ்வளோதான் அது தேர்ட்டி ஃபோர் வந்துருக்கும் ஒரு ஒரு மார்க் எக்ஸ்ட்ரா போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இப்படி தான் இருக்கும் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போது ரொம்ப பேச வேணாம் நம்ம எல்லாருமே என்னென்னு தெரியும் லெட்ஸ் நாட் பிரிட்டன் டு பி வெரி அப்படிலாம் வேண்டாம் எயித்து படிக்கும் போதே சரக்கடிக்க ஆரமிச்சிட்டேன் இப்போ பக்கத்தில் தான் வந்து சிகரெட் பிடிக்க ஆரம்பிப்பாங்க இப்போ தான் ஆக்சுவலாக ஆக்சுவலாக எங்கள் ஸ்கூல் பக்கத்தில் தான் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கெலாம் வந்து இன்னைக்கு சொல்கிற கிராஸ் வீடு கஞ்சா இதெல்லாம் பயங்கர ஃபேமஸ்ஸு இதெல்லாம் ஆரம்பிச்சிட்டேன் இது எல்லாமே இருக்குது ஒன்றும் கேவலமான விஷயங்கள் இங்கெல்லாம் இருக்குது சொல்ல முடியாது ஸோ நான் வந்து எக்ஸட்ரா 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 எக்ஸெட்ரா அப்படி நாலு எக்ஸட்ரா சொல்கிறேன் நாலு எக்ஸட்ரவெலாம் நீங்கள் எந்த கண்ட்ராவான போட்டுக்கோங்க இது எல்லாமே இருக்கு எது டென்த்து படிக்கிறதுக்குள்ள பிரின்சிபல் சொல்லிட்டாரு செய்து ஸ்கூல் பேருக்கு எடுக்காத வெளியே போயிட்டேன்னு வெளியே வந்தாச்சு வெளியே வந்தோன்னே இன்னைக்கு டாப்ல நீங்க எடுத்தீங்கன்னா ரெண்டு மூணு என்கவுண்டர்ஸுக்கு அவ்வளோ பெரிய ரவுடிங்க அவங்க எல்லாம் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் அவங்க கூட உட்காந்து நான் தண்ணி அடிப்பேன் ஒருத்தர் வந்து அயோத்தி குப்பத்தில் இருப்பார் ஒருத்தர் எல்லா இல்ல எல்லாம் நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்க அவங்க யாரும் தெரிஞ்சிடும் இவங்க எல்லாத்துக்கும் க்ளோஸ் இப்படியே லைஃப் இருக்கு எங்க அப்பா சொன்னாரு நீ சங்கர் கணேஷ் பையன் சொல்லலாம் நீ வந்து ஊர் போட மாட்டேன் வீட்டு விட்டு வெளியே வரேன் வீட்டு விட்டு வெளியே வந்து ஒரு ஒரு வாடகை வீட்டில் இருக்கிறேன் சான்சஸ்க்கு ட்ரை பண்ணுறேன் சீரியல் நடிக்கலாமா சினிமா நடிக்கலாமா என்கிட்ட ஒரே ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் பிடிக்காது ஹெண்டுவாக இருக்கும்போது ஜாதி பிடிக்காது ஜாதி பற்றி பேசினா பிடிக்காது ரெண்டாவது இவரோட பையன் இவரோட அப்படி அப்பா பேர் சொல்ல பிடிக்காது எங்கள் அப்பா பேர் சொல்லாமல் வெளியே போய் படத்தில் ட்ரை பண்ணுறேன் சினிமா கம்பெனிக்குள்ளே ஊரில் சீரியலில் ட்ரை பண்ணுறேன் உள்ளே கூப்பிட்டு என் ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி உன் மூஞ்ச கண்ணாடியில் பார்த்துருக்கியா மூஞ்ச மூஞ்சக்கணில் பார்த்திங்கடா கேவலமாக இருக்கிற ஹைட்டு இல்லை கலர் இல்லை ஒன்றும் இல்லை நீ எல்லாம் ஏண்டா நடிக்க வந்தேன்னா கேட்டாங்க ஓகே இப்படியே இருந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஜூனியர் ஆர்டிஸ்ட்னா ஹீரோ ஹீரோ நடிக்கும்போது பின்னாடி கும்பலில் கோவிந்தா இந்த பேரரா இப்படிலாம் நடிக்கணும் சரி இப்படி நடிக்க ஆரம்பிக்கிறேன் இப்படி நடிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு நாள் ஒரு சின்ன ஒரு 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 ட்ராக்ஸ் கொடுக்குறாரு ஹோலி ஸ்பிரிப்ட் பற்றி கொடுக்குறாரு ஹோலி ஸ்பிரிப்ட் பற்றி பா பார்க்குறேன் வீட்டுக்கு போய் பைபிள் எடுத்து எங்கள் அப்பா கிட்ட சொல்கிற ஃப்ரீ பைபிள் கொடுத்தாங்க கிடையன் பைபிள் அதை எடுத்துட்டு வாங்குன்னு எங்கள் மாட்ட சொல்லி அதை எடுத்து படிக்க ஆரம்பிக்கிறேன் ஒரு விஷயம் மட்டும் தெளிவாக புரியுது ஒவ்வொரு சாமிக்கும் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு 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 ஹிஸ்ட்ரி இருக்கும் ஒரே ஒரு சாமிக்கு மட்டும் டிஃப்ரெண்ட் ஹிஸ்ட்ரி இருக்குது என்னென்னா அவர் நான் பண்ண தப்புக்காக உயிரை விட்டிருக்காரு ரத்தத்தை செஞ்சிருக்காரு அண்ட் இஸ் ஜீசஸ் அப்படின்னு தெரிஞ்சோட ஜீசஸ் மூலம் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வருது ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நான் அம்மா கிட்ட சொல்கிறேன் ஜீசஸை நான் ஃப்ரெண்டாக எடுத்துக்கிறேன் பட் ஐ வில் ட்ரிங் ஐ வில் ஸ்மோ ஐ வில் கோ அவுட் ஐ வில் டூ வாட் அவர் ஐ வாண்ட் ஓகே இப்படியே போய்ட்டுருக்கு எங்கள் அம்மா சொல்கிறாங்க உன் ஃப்ரெண்டு என்ன சொல்கிறாங்களோ அது மட்டும் கேளுன்னு ஓகே அப்படியே நான் போயிட்டு இருக்கும் போது கொஞ்சம் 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 கொஞ்சமாக எனக்குள்ளே ஒரு விஷயம் ஒரு ஒரு சின்ன ஒரு தாட் வருது எனக்கு லைஃப் கொடுத்த ஜீஸஸ்க்கு நான் என்ன கொடுக்கலாம் அப்படின்னும் போது உயிரை கொடுக்க முடியாது சரி போய் நம்ம காணிக்க காணிக்கப்பட பாக்ஸில் காணிக்க போட்டுடலாமா துட்டு கொடுத்தா சரியாயிடுமா உலகத்தில் இருக்க துட்டு எல்லாமே தான் ஜீசஸ்க்கு துட்டு எனக்கு தேவையில்லை ஜீசஸ் பேரை சொல்லி நான் பேர் துட்டு சம்பாதிக்கிறாங்க அது வேறு அப்புறம் பேசுவோம் அது வேறு டாப்பிக்கு ஏன்னா சில நேரங்களில் நம்ம திருப்பதி போனால் உண்டியில் வந்து கோடிக்கணக்கில் பணக போட்டுருவாங்க காசை போட்டுருவாங்க இதை போட்டுருவாங்க அது கூட ஒரு வச்சு பெட்டர்னு சொல்லிடுவேன் ஏன்னா அவங்க கூட நீங்கள் போடுதுன்னு சொல்ல மாட்டாங்க ஆனால் இன்னைக்கு இருக்கிற சில கிறிஸ்டியன்ஸு மூக்குத்திய போடு தோட போட்டு செயினை போடுன்றாங்க அதுவும் இன்னொரு டாபிக்க தப்புறம் பேசுவோம் இப்படி போயிட்டு இருக்க நேரத்தில் சரி என்ன பண்ணலாம் நம்ம போதே ஜீசஸ்க்காக என்ன கொடுக்கலாம் ஜீசஸ்காக உயிரை கொடுக்க முடியாது ஜீசஸ்க்காக பணத்தை கொடுக்க முடியாது மொட்டச்சிக்கலாம் நான் மொட்டச்சியை முடிவிட்டு ஜீசஸில் டொப்பாவை செஞ்சு போகிறாரு வேண்டாம் என்ன பண்ணலாம் ஓகே கேவலம் குடி சிகரெட்டை விடுவோம் குடியை விடுவோம் பான் பராக் விடுவோம் எல்லாத்தையும் விடுவோம் எல்லாம் கெட்ட பழக்கத்தையும் விடுவோம் டூ தௌசண்ட் ஃபோர் எல்லாத்தையும் ஒரு நாள் நைட்டு சார் கொஞ்சம் கொஞ்சமா விடுறேன் சார் டிஎடிக்ஷன் சென்டர் போறேன் சார் நெக்ஸ்ட் ஜனவரி இந்த வெங்காயம்லாம் கிடையாது டூ தௌசண்ட் ஃபோர் நைட் எட்டு மணிக்கு என் முன்னாடி இந்த பாட்டில் வச்சு சைடு உட்காந்துருக்கேன் இல்ல ஜீசஸ் எனக்கு உயிரை கொடுத்தார் இதை தூக்கி போறேன்னு இருந்து வீட்ல இருந்து வெளியே தூக்கி போட்டேன் இன்னைக்கு வரைக்கும் அது என் வீட்டுக்குள்ள வரல இல்ல இந்த கிளாப் எனக்கு இல்ல எனக்கு அவ்வளவு சீன்லாம் எல்லாம் கிடையாது எனக்குள்ள இருக்க ஜீசஸ் நாள் தான் இது நடந்துச்சு சார் இப்படி போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க போயிட்டு இருக்க என்ன பண்ணலாம் ஜீசஸ்க்கா ஓகே நம்ம ஏதாவது பண்ணணும் எதா ஏதாவது அப்போ எனக்கு என்ன சேலஞ்ச் வந்துச்சுன்னா ஒர்க் இப்போ வந்து ஒர்க் பிளேஸில் போனேன்னா எல்லாருமே என்ன என்னடா நேற்று வரைக்கும் நீ வந்து ஹிந்துவாக இருந்த வண்டியில் வந்து அம்மன் ஸ்டிக்கர் இருந்தா இப்போ ஜீசஸ்னு போட்டிருக்க உனக்கு என்ன அமெரிக்காவிலேருந்து துட்டு வந்துச்சா பிரான் பண்ணிட்டானுங்க நான் வெளியே துட்டு வாங்குறேன்னு ஐயோ சத்தியமாக சொல்கிறேன் என் பேங்க் பேலன்ஸ்லாம் கேட்டிங்கன்னா சிரிச்சிருவீங்க ஏன்னா எங்கள் அப்பாட்டே நான் காசு வாங்க மாட்டேன் நான் டேய் எனக்கு பத்தாயிரரூபாய்க்கு எத்தனை சைபர்னே தெரியாதுரா உடுங்குடா என்கிட்ட காசுலாம் கிடையாதுடானு சரி ஓகே ஜீசஸை பற்றி பேசின தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லி இப்படி இன்னொரு பக்கம் போகும்போது சில சர்ச்சில் இருந்து வந்து சில பேர் என்ன கேட்பாங்க பிரதர் நீங்கள் வந்து எந்த சர்ச்சுக்கு போகிறீங்க சார் நான் இங்கே போகிறேன் அங்கே போனீங்கன்னா நீங்கள் பரலோகத்துக்குலாம் போக முடியாது எங்கள் சர்ச்சுக்கு வாங்க நீங்கள் வந்தீங்கன்னா அப்புறம் படத்தில் ஏசி கோச்சில் ஸ்ட்ரைட்டா பரலோகத்துக்கு போயிடலாம் ஓ ஓகே அப்புறம் அடுத்தது கேட்பாங்க பிரதர் நீங்கள் அவரா இவரான்னு கேட்பாங்க சார் எனக்கு தெரியாது ஏன்னா நான் வந்து ஆக்டராக இருக்கும் போது சில கம்பெனிக்கு போகும்போது நீங்கள் அவாளா இவாளான்னு கேட்பாங்க சார் நான் அவளாலும் இல்லை இவாள் அவளாலும் இல்லை நான் மனுஷன் சார் நடிக்க சான்ஸ் கொடுங்க சார் அப்படின்னு கேட்பேன் இவங்க வந்து என்ன சார் நீங்க அவரு அவங்க கேட்பாங்க எனக்கு தெரியாது சார் நான் சொல்லுவேன் சார் நான் டியூப் லைட்டு நீங்க எது வந்து டேரெக்டாக சொல்லிடுங்க இல்லை நீங்க வந்து நாடா கிறிஸ்டின்னா தலித் கிறிஸ்டியனானு அப்படின்னா நான் எங்க அம்மா கிட்ட வந்து சொல்லுவேன் ஏமா நான் ஹிண்டுலேயே இருந்துறேன் அங்கேயாவது அஞ்சு தான் பிரிச்சானுங்க நெத்தியில பிறந்தோம் வந்து மேல் ஜாதி இங்கேருந்து பிறந்தோம் ஒரு கீழ் ஜாதி இங்கேருந்து பிறந்தோம் ஒன்று ஜாதி இங்கேருந்து ஒரு பிறந்தா அஞ்சு டிவிஷன் தான் இருக்கு கிறிஸ்டியானிட்டிக்கு வந்தால் ஒருத்தன் நீ பெண்டை காஷ்டான்றான் ஒருத்தன் ஏசியான்றான் ஒருத்தன் ஆர்சியான்றான் ஒருத்தன் வந்து எனக்கு புரிய மாட்டேங்குது தலித்தான்றான் இவன் வந்து என்ன நாடாரான்றான் எனக்கு வேண்டாம் எனக்கு ஜீசஸே வேண்டாம்னு ஒரு டிசைட் பண்ணும்போது எங்கள் அம்மா சொன்னாங்க நீ கிறிஸ்தவர்களை பார்த்தா கிறிஸ்டின்ஸை பார்த்தனா நீ ட்ராக் மாறிடுவேன் கிரைஸ்ட பார்த்தனா ட்ராக் மாற மாட்டேன் அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கிறிஸ்டின்ஸை பார்க்குறதே கிடையாது இன்னைக்கு உடனே வந்து எல் எல்லாருக்கும் லைஃப்பில் ஒரு ப்ராப்ளம் இருக்கு எந்தெந்த கம்பெனியில் நடிக்க மாட்டேன்னு சொன்ன அந்த கம்பெனியை கூப்பிட்டு எனக்கு சான்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சாங்க ஜூனியர் ஆர்டிஸ்ட்லேருந்து ஒரு நாளைக்கு தௌசண்ட் ருபீஸ் பேமெண்ட் அப்புறம் டென் தௌசண்ட் அப்புறம் டுவெண்ட்டி தௌசண்ட் அப்புறம் தேர்ட்டி தௌசண்ட் இன்னைக்கு வந்து இந்த மூஞ்சி இந்த நல்லா அந்த மூஞ்சை பார்த்துக்கோங்க இந்த கேவலமான மூஞ்சு தான் ரெண்டு தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டு ஜி தமிழ் அவார்டு சன் டிவி அவார்டு இந்த இடத்துல இந்த இந்த ஃபங்க்ஷன் இடத்துல கூட நான் அவார்டு வாங்கியிருக்கேன் இது எல்லாத்துக்கு காரணம் இப்போ என்ன என்ன சொன்னாங்களே சீரியஸாக சொல்கிறேன் ஐ டோன்ட் டிசர்வ் திங் ஐ டோன்ட் டிசர்வ் எனி திங் ஐ த தஸ்ட் சின்னர் எனக்கு என்னன்னா உலகத்திலே வந்து ரொம்ப ரொம்ப மோசமான விஷயம் நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன் தப்பாக எடுத்துக்காதீங்க லெட் மி பி ஃப்ரெண்ட் இன்னைக்கு ஹிந்துஸ் கூட நான் மன்னிச்சுடுவேன் முஸ்லீம்ஸு கூட நான் மன்னிச்சுடுவேன் அவங்களுக்கு அவன் தெரியாது கிட்ட அவங்களுக்கு உண்மையான கடவுள் எதுன்னு தெரியாது அதனால அவங்க தப்பு செய்யறாங்க ஆனா உண்மையான கடவுள் ஜீசஸ் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பண்ற அட்டகாசம் இருக்கு ஐயோ யோய்யோய்யோயோயோயோயோ நீ தலித்தா நீ நாடாரா நீ ஏன் சர்ச்சிக்கு வா நீ அந்த சர்ச்சிக்கு வா எல்லாத்துக்கு மேலே இதுவரை தண்ணி அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் வாசனை வந்துடும் மாட்டிப்போம் கஞ்சா அடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன் டெஸ்ட் டெஸ்ட்னா மாட்டிப்போம் பொண்ணு விஷயம் பண்ணாலும் எப்படியோ ஒரு நாள் வெளியே வந்துடும் மாட்டிப்போம் இதுதான் நம்மளை பொறுத்த வரைக்கும் பொறுத்த வரைக்கும் நம்ம பாவம் ஆனா உள்ளுக்குள்ள ப்ரைடுன்னு ஒன்று ஒருத்தனு இருக்கு தெரியுமா சாரி டு சேத கிறிஸ்டின்ஸுக்கு தான் ரொம்ப அதிகம் அது கிறிஸ்டியன்ஸ்க்கு தான் அதிகம் இது ஒரு ஹார்ட் ட்ரூத் இது அதனால தான் என்ன சொல்லுவேன் ஐயா என் போட்டோவை போட்டுறாதீங்க ஐயா எதையும் பேசுறது என்ன தெரியாம எனக்கு தெரியாம அந்த அந்த ப்ரைடு இந்த பிள்ளை சார் சூப்பராக பேசுனீங்க ஐயோ சாமி நீ கிளம்புப்பா நீ விட்டுரு சார் நீங்க சூப்பராக இருக்கீங்க நான் அழகா இருக்கேனா ப்ரைடு நான் சூப்பராக வாசிப்பேன் இன்ஸ்ட்ருமெண்ட் வாசிப்பேன் ப்ரைடு நான் பயங்கரமாக ப்ரே பண்ணுவேன் ப்ரைடு நான் நாலு மணி அஞ்சு ப்ரே பண்ணுவேன் ப்ரைடு நான் பெரிய ஆள் ப்ரைடு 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 இருந்துச்சுன்னா எட்டி மூஞ்சு மாலை ஓச்சு லூசிஃபீரை தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விட்டுருவாங்க இது ரொம்ப மோசமான விஷயம் டயக்னைஸ் பண்ண முடியாத ஒரு விஷயம் ப்ரைடு எப்போவது உங்களுக்கு அப்படி தோணுச்சுன்னா நான்தான் வந்து வானத்தில் வந்து ஃப்ரெஷ்ஷாக ஓன் ஆப்பிள் நான் தான் பரிசு வான் நான் தான் செல்ஃப் ரைச்சஸ் அப்படின்னு நினச்சிங்கன்னா டக்குன்னு ஃபோன் எடுத்து செல்ஃபி எடுத்து பாருங்க உங்களுக்கு ரெண்டு கொம்பு பின்னாடி ஒரு வாழ் இருக்கும் ப்ரைடு ப்ரைடு இங்கே பாருங்க ஒன்று ஒன்று கேட்டாங்க ஒர்க் பிளேஸில் ஹவு டு யூ ஒர்க் சார் ஒர்க் பிளேஸ்ல நீ கிரைஸ்டுக்கா என்ன பண்றன்றது அந்த டாப்பிக்கே நான் வரமாட்டேன் ஏன்னா நான் இந்த இந்த டாபிக்லாம் கொடுக்கும் போது எனக்கு பிரதர் வந்து ராஜ்யவும் மெசேஜும் அனுப்புறாங்க நான் என் பார்க்கவே இல்லை ஆஸ் ஆக்டராகவே நான் எப்படி நான் சீன் பேப்பரில் கொடுத்தாங்க நான் டேரக்டர் கிட்டே சரி சார் சரி சார் சார் இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க அப்படி ஆக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நான் தான் ராஜா நான் நடிகை தான் நடிப்பு இங்கே எல்லாமே சரி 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 இங்கே ஏறினா நான் தான் ராஜா நான் நான் பேசுறது தான் நம்மள கண்ட்ரோல் பண்ண முடியாது எனக்கு தெரியும் அது அதனால தான் அத பார்க்கவே இல்லை பார்க்கவே இல்லை நீ இங்கிலீஷு இங்கிலீஷ் எது விடாது என்படி என்ன வருதோ அதுதான் நீ நீ ஆயிரு நீ தான் நீ நீ ஒன்ன ஜீசஸ் அப்பட்டான் படைச்சிருக்காரு அஞ்சு பேரும் ஒரே மாதிரி மாதிரில நீ நீயா இரு சோ எனக்கு அதுல ரொம்ப க்ளியரா இருந்த நான் இன்னைக்கு எந்த வேலைய பண்ணாலும் சரி உனக்குள்ள ஜீசஸ் இருந்தாருனா ஏன் அந்த வேலையை ஒழுங்கா பண்ணுவ சோ நான் ஏன் தொழில இருக்கன்னு முக்கிய நீ வந்து இந்த தொழில் இருக்கவங்க சார் சினிமாவில் பொண்ணுங்கிற விஷயம் ஐயோ கிடையாது உனக்குள்ள ஜீசஸ் இருந்தாருனா நீ எந்த வேலை செஞ்சாலும் ஒழுங்காக செய்வே நீ பிஸ்னஸ் செய்தியா நியாயமாக செய்வேன் போலீஸ்காரனா நியாயமா இருப்ப லஞ்சம் வாங்க மாட்டேன் பொலிட்டிஷியனா நியாயமா இருப்ப காரனா பாலில் தண்ணி கலக மாட்டேன் தண்ணியில் பாலை கலக மாட்டேன் காய்கறிகாரனா நீ கீழே கல்லாக கட்டுறதுக்காக கீழே வந்து வெயிட் எக்ஸ்ட்ரா போட மாட்டேன் ஆட்டோக்காரனா வீட்டுக்கு மேலே துட்டு வாங்க மாட்டேன் நீ எந்த வேலை செய்கிறன்றது முக்கியம் இல்லை உனக்குள்ள யார் இருக்கார் அந்த வேலையை உனக்கு யார் செய்ய வைக்கிறாருன்னு தான் முக்கியம் உனக்குள்ள ஜீசஸ் இருந்தாருன்னா நீ எந்த வேலையும் உருப்படியாக செய்வே உனக்குள்ள ஜீசஸ் இல்லைன்னா நீ ஊழியம் செஞ்சாலும் நீ திருடனாக தான் இருப்ப இதான் உண்மை ஸ்ட்ரைட்டாக நெத்தில் அடிக்கணும் அதான் உண்மை ஊழியக்காரங்கன்னா ரெண்டு ப த தலைக்கு மேலே வந்து ஒரு ரவுண்டு இருக்கும் ரெண்டு ரக்க இருக்கும்னு நினைக்காதீங்க அதெல்லாம் கிடையாது நம்ம எல்லாருமே ஜீசஸோட வேலை செய்கிறது தான் வந்திருக்கோம் நான் நிர்வாணமாக இருந்தேன் எனக்கு துணி கொடுத்தனாரு நான் பசியா இருந்தால் எனக்கு சாப்பாடு கொடுத்தனாரு நான் தாகமாக இருந்தால் எனக்கு தண்ணி கொடுத்தேன் நான் இருந்தே என்னை வந்து பார்த்தனாரு எனக்கு உடம்பு நீ எனக்காக ப்ரே பண்ணு ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்தனாரு நான் எட்டு சபை கட்டியிருந்தேன் எனக்கு ஒன்பதாவது சபைக்கு காணிக்கை கொடுத்தனாரா நான் கோட் ஷூட் போட்டு எனக்கு டை வாங்கி கொடுத்தேனாரா நான் வந்து கார்ல போயிருந்தேன் ஆடி கார்ல போயிருந்தேன் எனக்கு இன்னொரு வந்து ஒரு போஷ கார் வாங்கி கொடுத்தனாரா இல்லை இல்லை இங்க இருக்கவங்க அத்தனை பேரும் அவர்லாம் பேசும்போது இன்னைக்கு வந்து ஏனங்களுக்காகவும் பாதிக்கப்பட்டவங்களுக்காக போய் நிற்கிறாரில்ல யார் வேணா பேசலாங்க யார் வேணா ரீச் பண்ணலாம் பிராக்டிஸ் பண்றது ரொம்ப கஷ்டம் ஜீசஸ் சொல்றது செய்யறது ரொம்ப கஷ்டம் இந்த ஜாதி பத்தியோ மதத்தை பத்தியோ பேசிக்கிட்டு இனாமினேஷன் பத்தி பேசிக்கிட்டு எங்கயாவது இப்ப நம்ம பேசும்போது நா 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 வந்துச்சுனா அது நீ ஏதாவது லூசிஃபர் அவரு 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 ஜீசஸ் ஜீசஸ் பேசுற ஜீசஸோட புள்ள நீ அங்கேயே உன்னோட பேசுறத வச்சு நீ கண்டுபுடிச்சிரலாம் நீ யார் அப்படின்னு கண்டுபுடிச்சிடலாம் நீங்க எந்த பண்ணுங்க பிரதர் நீங்க ஐடில இருங்க நீங்கள் வந்து பிரதர் நம்ம ரோடில் இருந்த காலையில் போட நம்ம கார்ப்பரேஷன்ல கூப்பிட்றாங்க தெரியுமா அவங்களா இருந்தால் கூட பரவாயில்ல அவங்களுக்குள்ளே ஜீசஸ் இருந்தான்னா அவன் செய்கிற வேலையை உருப்படியாக செய்வான் உண்மையாக செய்வான் ஸோ இட் இஸ் நாட் இம்பார்ட்டண்ட் இந்த ஒர்க்கில் சேலஞ்ச் இருக்கு அந்த சேலஞ்ச் இருக்குது எல்லா இடத்துலையும் சேலஞ்ச் இருக்குது ஏன் சர்ச்சுக்குள்ள இருக்கிறவங்க வேணா விட்டுருங்க வேணா சரி சரி அதனால் எல்லா இடத்துலையும் இருக்கிறாங்க ஜீசஸ் உனக்குள்ளே இருந்தாருன்னா நீ இது பண்ணி தான் ஆகணும் ரெண்டாவது கோல் வைக்க மாட்டேன் நான் கோலே வைக்க மாட்டேன் எனக்கு கோலே கிடையாது சீ நான் என்னோட ஒரே கோல் சீக் த கிங்டம் ஆஃப் ஜீசஸ் கிங்டம் ஆஃப் காட் இதை நீ செஞ்சன்னா மற்றதெல்லாம் அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துரும் நீ ஏன் எக்ஸ்ட்ரா ஃபீட் இங்கு போயிட்டு இருக்க சார் நான் ஒரு கார் வாங்கறேன் சார் ஸ்டெப்னி வருமா சார் காருக்கு பின்னாடி சீட்டு வருமா நீ கார் வாங்கினா எல்லாம் கூட வந்துரும்டா அதனால முதல்ல கிங்டம் ஆஃப் காட் கிங்டம் ஆஃப் ஜீசஸ மட்டும் தேடுவான் மற்ற லொட்டு லொசுக்கு எல்லாம் ஆட்டோமெட்டிக்கா வரும் ஆட்டோமேட்டிக்காக அவரை நீ கேட்கவே தேவையில்லை எனக்கு அது வேணும் இது வேணும் இது வேணும் அது வேணும் எதுவும் தேவையில்லை ஒரே ஒரு விஷயந்தான் ஜீசஸ் நம்மளுக்கு அத்தாரிட்டி கொடுத்துருக்காரு ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்காரு ஏழைக்கு பணம் கொடுக்க சொல்லியிருக்காரு ஏழைகளுக்கு உதவ சொல்லியிருக்காரு அடுத்தவங்களுக்கு ப்ரே பண்ண சொல்லியிருக்காரு இது பண்ணுங்க போதும் இது போதும் இல்லை சார் நீங்கள் இந்த ஒயிட் சஃபானில் உட்காந்துருக்காங்களே இவங்க அளவுக்கு நான் பெரிய ஆள் ஐட்டம்லாம் பண்ணுவேன்னா சத்தியமாக நீ பண்ணவே மாட்டேன் நீ பின்னாடி உட்காந்தாலும் சரி கீழே உட்காந்தாலும் சரி உன்கிட்ட ரெண்டு ரூபா இருந்துச்சுன்னா அதில் ஒரு ரூபா எடுத்து நீ ஹெல்ப் பண்ணு சின்ன விஷயத்துல நீ உண்மையா இருந்தா தான் பெரிய விஷயத்துல உண்மையா இருப்ப நான் மட்டும் பிசினஸ்ல பெருசா கீஸ்டனா நான் கீஸ்டே இருப்பேன் கீக்கவே மாட்டேன் நீ கீக்கவே மாட்ட நீ எங்க இருக்கறியோ எந்த வேலையில இருக்கியோ அந்த வேலையில உன்னால முடிஞ்ச உதவி பண்ணு உன்னால பண உதவி பண்ண முடியலையா முட்டி போட்டு ப்ரே பண்ணு உன் வீட்டு பக்கத்துல இருக்க ஏழையா பணக்காரா ஹிந்துவா முஸ்லீமா கிறிஸ்டினா பாக்காத அவன் குழந்தைக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாது போய் ஸ்கூல் ஃபீஸை கட்டு கொஞ்சமாவது கட்டு கிறிஸ்மஸ்க்கு நீ உட்காந்து போட்டுக்கிட்டு கோட் சூட்டை போட்டுக்கிட்டு நீ டர்க்கி பிரியாணி சாப்பிட்டுட்டு இருக்காத

தம்மி மார்க் கூட எடுத்துட்டு அவனுக்கு ஃப்ரீ மெடிக்கல் சீட்டு டென்த்தே ஏன் ஏன்னா போலீஸ் ஸ்டேஷன்லாம் போய் ஜட்டியோட உக்கார வச்சுருவானு எங்க எங்கே அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாம் எங்கள் அப்பா சொல்லுவாரு காலேஜில் இருக்கவங்களாம் எனக்கு வேண்டியவங்கடா படிடா படிக்கல என் வீட்டில் இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குல்ல இதோட பத்து மடங்கு என் வீட்டில் இருக்கும் ஒரு நாள் கிட்டாரா தொடுவேன் ஒரு நாள் கீபோர்டை தொடுவேன் ஒரு நாள் ரம் இந்த நாய்க்கு முழு தேங்காவை கொடுத்தா உருட்டினே இருக்குமா அந்த நாய் நான் தான் ஸோ இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணேன் கீபோர்டு எடுத்து ஹேரிஸ் ஜெயராஜுக்கு பிரசென்ட் பண்ணிட்டேன் எப்பா நீ வந்து எங்கள் அப்பாவை வாசிக்க சொல்ல நீ எடுத்துக்கோன்னு கொடுத்துட்டேன் அது இன்டர்வியூவில் ஹாரிஸ் ஜெயராஜ் சொல்லியிருக்காப்புல ஏன்னா எல்லா ஆப்பர்ச்சுனிட்டிஸும் இருந்துச்சு ஆனால் எல்லாத்தையுமே வேஸ்ட் பண்ணேன் வேஸ்ட் பண்ண அதான் சொன்னேன் அந்த கடைசி நேரத்தில் அந்த கிராஸ் கிட்ட ஒரு திருடம் வந்து ஜீசஸ் அப்படின்னா நீங்க வா நம்மளுக்கு டின்னர் பரதேஷ் நம்ம ஒன்றா சாப்பிடலாம் தம்பி வா டர்க்கி பிரியாணி சாப்பிடலாம் அப்படின்னாருல அந்த மாதிரி கடைசி நேரத்தில் எல்லாம் தப்பும் பண்ணி படிப்பு இல்லை அழகில் ஆனா எனக்கு ஒரு பெரிய பிரச்சனை இல்லைன்னா தெரியுமா எனக்கு ப்ரைடு பெருசாக வராது நான் அழகுன்னு என்ன சொல்லிக்க முடியாது நம்ம மூச்சு நம்மளுக்கு தெரியும் படிக்கல படிப்புன்னு வராது ஸோ எல்லாத்தையும் நம்மளுக்கு கீழே இருக்கறனால எனக்கு அந்த ப்ராப்ளம் இல்லை ப்ரைட் இஸ் யுவர் எனிமி ஓகே ஜஸ்ட் பிகாஸ் யூ ஹாவ் அ கிறிஸ்டின் நேம் ஜஸ்ட் பிகாஸ் யூ கம் ஃப்ரம் அ கிறிஸ்டியன் ஃபேமிலி ஜஸ்ட் பிகாஸ் யார் ஃபாதர் யர் கிராண்ட் ஃபாதர் யர் ஃபோர் ஃபாதர்ஸ் அ கிறிஸ்டின் தட் டசன் மீன் யுவர் சைல்டு ஆஃப் ஜீசஸ் தட டசன் மீன் யூல் கோ டு ஹெவன் ஓகே ஓகே நீ நீசுட நிறைய விஷயங்கள் இருக்கு அதை டைம் தேங்க்யூ ஸ்ரீ தேங்க்யூ சோ மச் இப்போ என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல ஐ கான்பிடி குட் வார்டை போட்டேன் என்ன திட்டிடுவாரு ஹார்ட் And whatever you spoke was 100% true. Uh, that's all I can say. And I can say one more thing. I can say one more thing. If Jesus was in our midst, he would speak the way he spoke unadulterated truths. And we all needed that reminder. So happy, Sri. Thank you for what you shared. I learned a lot. Thank you. I'm going to request uh, Murli and Susan to just come and give a token of our appreciation. So many lessons to take from you. You just go to that. Can we give a round of applause, please? And let me read what's there in the caricature. What is written there? Hero. That is true. Yeah. yeah. And he says, the hero is Jesus. Let's take a picture. Are you